தீபாவளி வருது தானே, அப்போ
இந்தியாவிலிருந்து நேரடியாக இறக்குமதி செய்து மக்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்க விரும்புகிறோம். அதை விலைக்கழிவுக்கு நாங்கள் கொடுக்குற கிஃப்ட்டுக்கு பெறுமதியான தொகையில் அவர்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம். எங்கேயுமே கொடுக்கப்படாத விலையில், மிக குறைந்த விலையில் பண்டிகையை இது உண்மையில் நாங்கள் கொடுக்குற விலை பேகி ஜீன்ஸ், அதோட 8 பாக்கெட் உள்ள ஜீன்ஸ் டிஷர்ட். இதை ஒவ்வொன்றுலையுமே ஒவ்வொரு டிசைன் இருக்குது. இதை மாதிரி நிறைய மாடல் என்னென்னா கிட்ட காட்டுறோம். லார்ஜில் இருந்து 5XL வரைக்கும் 1000 small, medium, large, XL, 2XL வரைக்கும் இருக்குது. அந்த சைஸுக்குரிய சல்வார் இதை நாங்கள் 4000 மாடல் ஃப்ராக். சாரியை பாருங்க, எவ்வளோ கண்டிஷனாக இருக்குது. நல்ல சாரி. இந்த முறை கௌரி காப்பு, அந்த சட்டி எல்லாம் கொண்டாடுறதுக்கு ஏற்ற சாரி எல்லாம் இருக்குது. கலர் இருக்குது. இது நாங்கள் கொடுக்குற விலை இதுவும் நல்ல டிசைன் கலர் வந்திருக்கு. இது வந்து நாங்கள் 3000 2900. இதுகள் எல்லாத்தையும் அதோட தீபாவளி பண்டிகையும் கொண்டாடுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு இப்படியான புது வகையான சாரிகளை எடுத்து உங்களுக்கு தர்றதுக்காக தயாராக இருக்கிறோம். ஆனால்
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஷ். இன்றைக்கு நான் எங்கே உங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னால், லைஃப் ஸ்டைல் புடவை மாளிகைக்குத்தான் வந்திருக்கிறோம். இந்த மாபெரும் மலிவண்டு போட்டிருக்கிறாங்க. பெரியோர் முதல் சிறியோர் வரையிலான அனைவருக்கும் ஆடைகள் விசேட விலைக்கழிவில், மாபெரும் விசேட விலைக்கழிவில் நீங்கள் பெற்றுக்கொள்ள அங்கே வர சொல்லி அழைச்சிருக்கிறாங்க. ஃபோன் நம்பரும் போட்டிருக்கிறாங்க. ஆகவே நாங்கள் தீபாவளி வருது தானே, அப்போ நீங்கள் ஏராளமான ஆட்கள் ஆடைகளை எங்கே பெற்றுக்கொள்ளலாம் என்று யோசித்து கொண்டிருப்பீங்க தானே. ஆகவே நான் இப்படி ஒரு பேனர் ஒன்று இருக்குது, அதுக்கு அந்த கடையும் இருக்குது. நான் அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். இது எங்கே இருக்குன்ட்டு தெரியும் தானே. வாடியடியிலிருந்து இங்கே யாழ்ப்பாண பக்கமாக போய் கொண்டு இருந்தீங்கன்றால் சந்தை தொகுதிக்கு, இந்த சந்தை இருக்குது தானே, வாடியடி சந்தைக்கு முன்னால் இருக்கிற இந்த புடவை மாளிகை தான் இது. அந்த புடவை மாளிகையை தான் நான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். நீங்கள் இலங்கை வங்கி இருக்குது. இலங்கை வங்கி கட்டடத்தோடு இணைந்த ஒரு கட்டட தொகுதியாக இருக்குது. முன்னுக்கு வேலையில் நடந்து கொண்டிருக்கிறதால உங்களுக்கு அது முன்பகுதி அவ்வளவு வெளிப்பாக தெரியாமல் இருக்கும். அது மட்டுமன்றி இதில் ஒரு பெரிய கடை தொகுதி அரவாசி காட்பையார் இருக்குது. அது இருக்கட்டும். நான் அதுக்கு பக்கத்தில் அருகோடு இருக்கிற புடவையகத்தை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். நான் ஒரு அட்டொண்டு பார்த்துருந்தேன். ஒரு பெரிய ஆடு வாங்கினால் குட்டி ஆடு இலவசம் என்று போட்டிருந்தாங்க. அப்போ அதுவும் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. இங்கே நீங்கள் ஏராளமான ஆடைகளை பெற்றுக்கொள்கின்ற போது அதுக்குரிய இலவசமாகவும் உங்களுக்கு ஆடைகள் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே நீங்கள் வாங்க, நான் அந்த புடவையத்தை உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாது இந்த கடையில் இருக்கிற கடையை நடத்துகின்ற ஓனர்கிட்ட நான், அதாவது பாஸ்கிட்ட நான் அவர்தான் கதைக்க விட போகிறேன். அவர்தான் அந்த தகவல்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறார். அப்போ நீங்கள் அவர் வாயிலாகவே அறிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் அனைவரும் இந்த தீபாவளி தினத்தை சிறப்பாக கொண்டாட நாங்களும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக்கொண்டு உங்களை நான் லைஃப் ஸ்டைல் புடவை மாளிகைக்குள்ளே அழைச்சி கொண்டு போகிறேன். இப்போ பார்த்த உடனே தெரியும் உங்களுக்கு, பெரிய பிரமாண்டமான அறையில் ஏராளமான ஆடைகள் அள்ளி குவிக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஆடைகளும் இங்கே இருக்கிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இங்கே கதைச்சி மிக விலை கழிவில் தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்கு வழங்க இருப்பதாக சொல்கிறார்கள். வாங்க, நாங்கள் அங்கே போயிட்டோம். சரிதானே? இங்கே தான் அந்த கடையினுடைய முதலாளி இருக்கிறாரு. அவர்தான் உங்களுக்கு இதை பற்றிய முழு விவரத்தையும் உங்களுக்கு தர இருக்கிறார். நீங்கள் விரைந்து சென்று இந்த கடையில் போய் உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஆடைகளையும், இது இந்தியாவிலிருந்து நேரடியாக இறக்குமதி செய்யணுமா, அப்போ உங்களுக்கு உடனுக்குடன் இறக்குமதி செய்யப்படுவதாக சொல்லினோம். அப்போ நீங்கள் ஒரு வடிவாக பார்த்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சால் இந்த ஆடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாங்க போய் கதைப்போம்.
இந்தியாவிலிருந்து நேரடியாக இறக்குமதி செய்து சாரி வகைகள், சல்வார், ஃப்ரோக், டொப், அனைத்து வகையான புது மாடல் வறண்டியான ட்ரெண்டிங்கான ஆடைகள் அனைத்தும் நம்மிடம் உள்ளது. அத்துடன் நாங்கள் எங்களிடம் 10,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற ஆட்களுக்கு 690 ரூபா பெறுமதியான சாரி ஒன்றை மக்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்க விரும்புகிறோம். அதே போன்று 15,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் செய்கிற ஆட்களுக்கு 790 ரூபா சாரி ஒன்றை நாங்கள் இலவசமாக கிஃப்டாக கொடுக்க விரும்புகின்றோம். அதே போல் 20,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் செய்கிற ஆட்களுக்கு 890 ரூபா சாரி ஒன்றை கிஃப்டாக கொடுக்க தீர்மானித்திருக்கிறோம். அதே போல் 30,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் செய்கிற ஆட்களுக்கு 990 ரூபா சாரி ஒன்றை கிஃப்டாக கொடுக்க நினைத்திருக்கிறோம். அதே போல் 70,000, 80,000, 50,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் செய்கிற ஆட்களுக்குரிய சன்மானங்கள் அவையவைன்ற பெறுமதிக்கு ஏற்ற மாதிரி அவைக்கு விரும்பிய, அதாவது சாரி தான் கொடுப்பதாக இல்லை, அவைக்கு விரும்பிய பொருட்களை அவர்கள் அந்த எங்களுடைய விலைக்கழிவுக்கு நாங்கள் கொடுக்குற கிஃப்ட்டுக்கு பெறுமதியான தொகையில் அவர்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம்.
மற்றது உண்மையிலேயே எங்களிடம் சிறியோர் முதல் பெரியோர் வரையான ஆண் பெண் இருபாலருக்குமான சகல ட்ரெண்டிங்கான ஆடைகளும் நம்மிடம் உள்ளது. நீங்கள் வந்து மிக குறைந்த விலையில், எங்கேயுமே கொடுக்கப்படாத விலையில், மிக குறைந்த விலையில் எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் மனச்சந்தோஷமாக எங்களிடம் பெற்றுக்கொண்டு மன திருப்தியோடு நீங்கள் சகல ஆடைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கவே உங்களுக்கு விளங்கும். எங்களிடம் இருக்கின்ற ஆடைகள் அனைத்தும் தற்சமயம் ஒரு 10-15 நாளுக்குள்ளே வந்த ட்ரெண்டிங்கான ஆடைகள்லாம் எங்களிடம் இருக்கின்றது. நீங்கள் இந்த தீபாவளி பண்டிகையை மனநிறைவோடும் சந்தோஷத்தோடும் கொண்டாடுவதற்கு நாங்களும் எங்களால் முடிந்த உதவியை உங்களுக்கு செய்ய தயாராக இருக்கின்றோம். Life style Vadiyadi Poonakary. Life style Vadiyadi Poonakary என்றது பூநகரியில் அமைந்துள்ளது. எமது லைஃப் ஸ்டைல் கடையின் அருகாமையில் பிஓசி பேங்க் இருக்கிறது. முன்பக்கம் எதிர்பக்கம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கின்றது. அதுக்கு அடுத்த சைட் பஸ் ஸ்டாண்ட் இருக்கின்றது. அதுக்கு அடுத்த சைட் பெட்ரோல் சைட் இருக்கின்றது. நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நேரடியாக எங்களோட கடைக்கு வந்து தேவையான ஆடைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதோடு ஜென்ஸுக்கு தேவையான, பாய்ஸுக்கு தேவையான அனைத்து வகையான trending shirt, T-shirt, baggy jeans, bottom, model shorts, shirt வகைகள் அனைத்துமே ரெண்டிங்கான புது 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 வகையான ஆடைகள் நம்மிடம் உள்ளது. நீங்கள் வந்து தாராளமாக உங்களுடைய மனச்சந்தோஷத்தோடு மிக குறைந்த விலையில் எங்களிடம் பெற்றுக்கொண்டு நீங்களும் சந்தோஷமாக இந்த தீபாவளியை கொண்டாட நாங்களும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இந்த ஷர்ட் எல்லாம் நேற்று தான் எங்களோட கடைக்கு வந்தது. பேகி ஷர்ட் பாய்ஸுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவைகளுக்காகத்தான் இதை எடுத்தது. இதில் அவைக்கு தேவையான கலரை அவையே சாய்ஸ் பண்ணி கொள்ளலாம். இது உண்மையில் நாங்கள் கொடுக்குற விலை 2450 ரூபா. இதில் மீடியம், லார்ஜ், எக்ஸல் சைஸ் வந்துருக்கு. இதெல்லாம் இப்போ வந்து புது டிசைன். அதாவது இப்போ நீங்கள் வெளியில் வாங்கின இதெல்லாம் 2800 3000 ரூபா கொடுத்து வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன். இதை நாங்கள் உங்களுக்கு 2450 ரூபாய்க்கு தர்றதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். நீங்களும் இந்த தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுறதுக்காகத்தான் நாங்கள் இதை எடுத்திருக்கிறோம்.
இது பேகி ஜீன்ஸ், அதோட 8 பாக்கெட் உள்ள ஜீன்ஸ். இதில் கிட்டத்தட்ட 5 கலர், 6 கலர் அப்படி இருக்குது. இது நாங்கள் இந்த தீபாவளிக்காக மக்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்தது. இது அனைத்து ஆண்களும் பார்க்க வேண்டிய ஒன்று. என்னென்னா இப்போ கூடுதலாக எல்லாருமே புது புது மாடலை தான் எதிர்பார்க்குறீர்கள். அதால் நாங்கள் இதை எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சாக்கள் இதை வந்து மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு செல்லலாம். இதை நாங்கள் உண்மையிலேயே இதை வெளியில் விற்கிற விலைன்ற விலை வேறு. நாங்கள் இதை கொடுக்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கிற விலை 3900 ரூபா. இந்த டிஷர்ட்டெல்லாம் லார்ஜிலிருந்து 5XL வரை இருக்குது. இதில் எல்லாமே புது பிரிண்ட், நியூ மாடல், ரெண்டிங்கான பகி டிஷர்ட். இதை ஒவ்வொன்றுலேயுமே ஒவ்வொரு டிசைன் இருக்குது. இதை மாதிரி நிறைய மாடல். என்னென்னா எங்களால் எல்லாத்தையுமே எடுத்து காட்ட இல்லாது அவ்வளோத்துக்கு டிஷர்ட்டும் ஷர்ட்டும் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச டிஷர்ட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். இதுன்ற விலை நாங்கள் 2250 ரூபாய்க்கு கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். Large, XL, 2XL, 3XL, 4XL, 5XL வரை இருக்குது எங்கள்கிட்ட. இந்த ஷர்ட் வந்து பேகி பாப்கார்ன் ஷர்ட். இதில் large, XL, 2XL, 3XL, 4XL, 5XL வரைக்கும் இருக்குது. இதை மாதிரி நிறைய டிசைன் இருக்குது எங்கள்கிட்ட. ரெண்டா முழுவதுமே முற்று முழுதாக உங்களுக்கு காட்டவும் இயலாது, வீடியோக்குரிய டைமும் காணாது. அதால் இந்த டிஷர்ட்டை காட்டுறோம். லார்ஜில் இருந்து 5XL வரைக்கும் 1850 ரூபாய்க்கு உங்களுக்கு தர தீர்மானிச்சிருக்கிறோம். வெறும் 1850 ரூபா. பாப்கார்ன் பேகி ஷர்ட். இந்த சல்வார் 36லேருந்து 2XL வரைக்கும் இருக்குது. 36, 38, 40 சைஸ் 4600 ரூபாய்க்கு கொடுக்க தீர்மானிச்சிருக்கிறோம். சல்வார் இல்லை, சாரி, இது ஃப்ராக். சாதாரணமாக 38, சாதாரணமாக small, medium, large, XL, 2XL வரைக்கும் இருக்குது. அந்த XL, 2XL வந்து ஒரு 500 ரூபா கூட வரும். 4990 ரூபா அப்படி வரும். மற்றது 36, 38, 40 நாங்கள் 4600 ரூபாய்க்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் இப்போ புதிதாக வந்த ஃப்ராக். இது சாதாரணமாக 36, 38, 40, 42 சைஸுக்குரிய சல்வார். இது சாதாரணமாக ஃப்ரொக்காயும் பாவிச்சு கொள்ளலாம். இதை நாங்கள் 4500 ரூபாய்க்கு தர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
மற்றது வந்து இப்போ வந்து புது மாடல் ஃப்ராக் சின்னாக்களுக்குரியது. சாதாரணமாக ஒரு 2 வயசு, 2.5 வயசுலேருந்து போடக்கூடியது. இதுவும் ஒரு ரெண்டிங்கான புது மாடல் ஆடை. இதையும் நாங்கள் உங்களுக்காக இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறதுக்காக நாங்கள் இதை உங்களுக்கு தாரோம். இதுன்ற விலை உங்களுக்கு நாங்கள் தரக்கூடிய ப்ரைஸ் 3450 ரூபா. இந்த சாரி இப்போ வந்த புது சாரி சிம்ரன் சாரி. சிம்ரன் சாரி இதில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது நாங்கள் உங்களுக்கு தர விலை 1950 ரூபா. சாரியை பாருங்க, எவ்வளோ கண்டிஷனாக இருக்குது. நல்ல சாரி. இந்த முறை கௌரி காப்பு, அந்த சட்டி எல்லாம் கொண்டாடுறதுக்கு ஏற்ற சாரி எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க, இந்த சாரியை பாருங்க. இதுலேயும் நிறைய டிசைன்கள், நிறைய கலர் இருக்குது. இது நாங்கள் கொடுக்குற விலை 1650 ரூபா இந்த சாரி. அதே போல் இந்த ருகி சாரி இருக்குது. இதுக்கும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் நாங்கள் இது கொடுக்குற விலை 1850 ரூபா. இது காஜல் சில்க். இந்த சாரி காஜல் சில்க் 2. இந்த சாரி நாங்கள் கொடுக்குற விலை 2450 ரூபா. இதுவும் ஒரு புது சாரி வந்திருக்கு. இதுவும் நல்ல டிசைன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன், போர்டர் நல்ல பிக் போர்டராக வந்திருக்கு. இதுவும் நாங்கள் 1800 ரூபா அப்படி கொடுக்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். மற்றது இணக்கூரைக்கு எடுக்கக்கூடிய சாரி வந்திருக்கு. இதை நாங்கள் இணக்கூரைக்கோ கலிய கோயிலுக்கோ என்னத்துக்குமே பாவிக்கக்கூடிய சாரி வெறும் 7800 ரூபா கொடுக்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். 24 கரட் சாரியில் கலர் வந்திருக்கு. இது வந்து நாங்கள் 2990 ரூபா கொடுக்க தீர்மானிச்சிருக்கிறோம். இது வந்து ஜோதிகா சாரி. ஜோதிகா சாரி 2990 ரூபா.
ஜோதிகாவில் இப்போ வந்து புது டிசைன், புது சாரி. இது கூட நாங்கள் கொடுக்குற விலை 2990 ரூபா. இதுக்கும் ஜோதிகா சாரி. இதுன்ற விலையும் 2990 ரூபா. இது வந்து பிக் பார்டர் சாரி. இது இந்த விலை நாங்கள் கொடுக்குற விலை 2750 ரூபா. இது நிதா அம்பானி 2. நிதா அம்பானியில் வந்த சாரியில் இதில் இப்போ மூன்று கலரில் நிறைய கலர் இருக்குது. இது 2850 ரூபா. நிதா அம்பானியில் ஒரே கலர் வந்திருக்கு. இது இந்த விலையும் 2850 ரூபா. இதில் நிதா அம்பானியில் நீல கலர் போர்டரோடு வந்திருக்கு. இது இந்த விலை 2800 ரூபா. மிக குறைந்த விலையில் இந்தியாவிலிருந்து நேரடியாக கொள்முதல் செய்து இந்த நீங்கள் இந்த கௌரி காப்பு, கந்தசட்டி இதுகள் எல்லாத்தையும் அதோட தீபாவளி பண்டிகையை கொண்டாடுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு இப்படியான புது வகையான சாரிகளை எடுத்து உங்களுக்கு தர்றதுக்காக தயாராக இருக்கிறோம். அனைவரும் யாழ்ப்பாணம் தான் போகணுமன்றதில்லை, பூநகரியிலேயே உங்களுக்கு தேவையான மனநிறைவோடும் மனச்சந்தோஷத்தோடும் உங்கள் பண்டிகையை கொண்டாடுறதுக்கு சந்தோஷமாக நீங்கள் வந்து பெற்று செல்லலாம்.
சரி உறவுகளே, நீங்கள் இவ்வளோ நேரம் அங்கே இருக்கிற ஆடைகளை எல்லாம் பார்த்துருக்கிறீங்கள். ஓகே, நீங்கள் போய் உங்களுக்கு வேணுமான ஆடைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.